ஒரு காலத்துல ஆஹ், பாண்டியர்களோட காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் கட்டி இந்த இடமே ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த இடமா இருந்திருக்குங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊர்லயே ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா சண்முகநாதன் ஐயா ம- அவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஐயா, இந்த கோவில்ல ஆஹ், இப்ப விநாயகரும் சிவலிங்கமும் இருக்குது.
ம்.
இந்த சிவலிங்கத்தை நீங்க எப்ப பாத்தீங்க? ஏன்னா இப்படி பார்க்கும்போது நமக்கு விநாயகர் மட்டும்தான் தெரியுது.
ஆமாம்.
சிவலிங்கத்தை நீங்க எப்ப பாத்தீங்க?
நான் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. அன்றிலிருந்து விவரம் நாள்லேருந்து இந்த ம், பிள்ளையார் கோயில் இந்த இருக்குது. சிவனை பார்த்தது வந்து நான் வந்து ம், ஒரு ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் வருஷத்தில் பா பார்த்துருக்கேன்.
அப்போ ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு தான் நீங்க பாத்திருக்கீங்க.
நான் பார்த்துருக்கேன் சிவன் இருக்கிறது.
அது வரைக்கும் நீங்க வந்து விநாயகர் மட்டும்தான் இங்க இருக்குன்னு சொல்லுவீங்க.
நான் பிள்ளையார் கோயில்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு கேட்டாலும் பிள்ளையார் கோயில் பக்கத்தில்
யார் முதல்ல பார்த்தது இங்க மேல சிவன் இருக்காரு, லிங்கம் இருக்கு அப்படின்றத யார் பார்த்தாங்க? நீங்க பாத்தீங்களா இல்ல வேற யாரும் பார்த்தாங்களா?
வேற ஆள் தான் பார்த்தது.
பார்த்து உங்கள்கிட்ட சொன்னாங்க.
ஆமாம், ஏன்னா வந்து மாசி மாதம் கடை இந்த கோயிலுக்கு வருவாங்க.
சரி,
அப்போ வந்து வெயிட்டிங்கில் இங்கே வந்து காத்தாட்டமாக இருக்கையில் பல வந்து பேசிக்கிட்டு இருக்கையில் இப்படியே பா பார்த்துக்கிட்டு இருக்கையில் ஒரு ஆள் இதுக்கு மேலே சிவன் இருக்குப்பா அப்படின்னு சொன்ன பின்னாடி எல்லாரும் பார்த்தா அதை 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 கவனமாக கவனிக்கிறோம் நாங்கள்.
உட்கார்ந்துருப்பாங்க. சரி. ஆ ஆ ஆ.
அப்புறம் அது இதை வச்சுட்டு அவங்க சிவன் இல்லாமல் இதை வைக்க மாட்டாங்களே அப்படிங்கிற வச்சு பார்த்தாங்க.
நந்தி இருக்குது, அப்ப சிவன் இருக்கணும்.
அதுலேருந்து நாங்கள் யார் கேட்டாலும் சிவன் இருக்குன்னு சொல்லுவோம்.
சிவன் இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து வந்து ஒரு விநாயகர் கோவிலா தான் நீங்க பாத்திருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், விநாயகர் கோயிலாக தான் பார்த்தோம்.